பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா, அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா, கொஞ்சம் எனக்கு சத்தம் போடாத.
1050.
குடிமகனே பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா, அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா, கொஞ்சம் எனக்கு.
அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை போகட்டும்.
ஏய், வெளிப்போ. கையறா.
உடம்பெல்லாம் அடிச்சு போட்டா மறிக்குது. 1050 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டி.
கொண்டு போடு.
என் பேண்ட் ஏதா
துவைச்சு காய போட்டிருக்கேன்.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா துவைக்கிறீங்க மேடம்?
ஆமாங்க,
இன்னும் 12 மணிக்கு ஆட்சி மாதிரி ஆக்கிக்கிறீங்க.
வேண்டுதல் எனக்கு
உங்க வேண்டுதலுக்கு எங்களுக்கு ஆகுதுங்க.
அப்படிதாங்க பண்ணணும்.
1080 ரூபாய் ஏதா மேடம்?
அது கவுண்டர்ல போயிடுச்சுங்க.
போச்சு
ஆமா, உனக்கு எப்படியா தெரியும்?
போன மாதிரி தெரியல.
எனக்கு தான் தெரியும்.
குழந்தை அழுது பாருமா, தொழில மண்ணு வச்சு தீர்வு. மேடம் 1080 ரூபாய் பணம் ஏதா?
உள்ள போயிடுச்சியா?
பில்லு கட்டிட்டேன்.
கட்டிட்டு பில்லா நான் கவுண்டர்ல வச்சேன்னா பணம் உள்ள போச்சா?
பில்லு கொடுங்க.
திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ் வருதுயா.
கரண்ட் ஆபீஸிலே கரண்ட் கிடையாதா?
ஆமா,
அது எப்போ வரும்?
தெரியாதே.
அப்ப வந்த பேர் வாங்கி போறோம்.
ஏய்,
என்ன ஏ பில்லு கொடு மேடம்.
என்னடா வேணும் உனக்கு? நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
உங்க தாத்தா சொன்னானா?
நான் தாத்தாங்க தாங்க.
உங்க அப்பா சொன்னானா?
என்ன மேடம் மரியாதை கொடுத்து பேசு.
எவன்டா சொன்னது? ஏய்,
போலுவ பஸ்ஸை சூட்டு அத்துருவேன்.
சூப்பர் வைக்க போறேன்.
என்ன
சூப்பர். ஏய், கீழே இருக்கு. என்ன பழக்கம் அதெல்லாம் உனக்கு?
கீழே இறங்காத, பின்ன மேலே இறக்குவாங்க.
எச்சிக் வாய் மூடு. நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
நான் யார் என்று தெரியாமலே என்னிடத்தில் வந்து 1050 கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லாத, ஆர்ட் அட்டாக் வரும்.
ஏன்னா செத்து போடா, செத்து போடா. இருந்து என்ன புண்ணியம்? சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாரம். செத்து போடா. இருந்தாலும் நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் தீ. தாசிடா நானே,
யார
தாசி.
தாசினா தேவடியா தானே?
ஏய்,
தேவடியா வீட்டுல 1050 ரூபாவை கட்டிட்டான். அப்ப என் பணம் கோயிந்தாவா?
ஆமா ஆமா ஆமா,
மேடம் தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
வாய் மூடு. இறைவனை சொல்லு. எடையப்படா.
மேடம் மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
என்ன என்ன பண்ணலாம்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸு கயிறு பிடிக்க முடியும்.
ஏய், ஆமாண்டா.
கை பட்டுச்சா 50 ரூபாய் பீஸு.
இருந்தாலும் இங்க பாருடா.
மேடம் எதனா வேலை இருந்தா போடு.
பா, கொஞ்சம் அமைதியா இருந்தா இந்த காட்சி நீ தான் அப்படி போய்க்குது. இருந்தாலும் ஏய், உனக்கு வேலை வேணும். என்கிட்ட வேலை இருக்க போகுது.
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது? உடம்ப பார்த்து போடு.
பார்த்தா பாவமா இருக்குது.
யாரவும் முடியாது, இறங்கவும் முடியாது.
உன்னாலையா?
அதுக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக கொடுக்கணும்.
அப்படியா? இங்க வா. ஏண்டா உன்னை பார்த்தா பாவமா இருக்குது. என் வீடு தேடி எத்தனையோ ஆண்கள் வருவாங்கடா.
ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தான் முதல்ல ஓமர்தம் பண்ண பழகுது.
அதனால அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கன் போடணுமா?
ஆமாண்டா, டாபர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் செருப்பு அலாடி. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கி. ஓயம்மா, நான் ஒரு டாபருங்க.
அதேதான் அதேதான். எது சொன்னிய, அதுக்கு தகுதியான ஆள் தான் நீ.
என்னது?
நீ ஒரு டாபுரு தான். ஷால் ஷால் போட்டு கொடுத்து பாரு. இதேதான்.
நல்லா இருப்ப எதனா குடுறா.
என்ன வேணும்?
நானா டாபரு? நானா
இதே தான் ஷால் போட்டுக்கிற பாரு.
நல்லா இருக்குது அடிக்க எப்படி அந்த கதை?
நல்லா இருக்குதா?
நாளைக்கு தெருவை நாடகம் முடிச்சுட்டு போனோம்னா சொல்லுவாங்க, இதோ போறா பட்டியா கருத்து பிள்ளை கட்ட டாபரு மாமா.
என்ன சொல்லுவாங்க? சொல்லட்டுமேடா.
நல்லா தான் செய்வேன் இந்த மாமா.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
டாபரு டாபரு.
ஏய், உனக்கு அறிவு இருக்குதா? தொட்டப்பு கடை முடிச்சுக்கிட்டா உனக்கு எத்தனை ஆம்பளை பசங்க இருக்காங்க.
அடிச்சா
இந்த மாதிரி காட்டி அசிங்கமா கிடைக்காது.
இன்னாடி செவிடியா வாயுது? நான் காட்டுறேன் என்ன வாயுது?
ஷால போறிய மானத்தை வாங்காத. என்னடி பழக்கம் அதெல்லாம் ஒரு பொம்பளைக்கு?
ஐயோ அம்மா, முழுசாவா மாத்திராங்க மாதிரி. பாம்பே எட்டு போறீங்களா?
ஆஹா, விழுப்புரம் அஸ்வினி ஹாஸ்பிட்டல்.
ஐயோ, 41 நாள் ஈ மூச்சு
ஆச்சு 7 நாள் தான் நான் பாத்துக்கிறேன். அம்மா உன்னை வா நீ. ஆமா.
போட்ட.
ஏய், யார சொல்ற பேட்டா?
ஏய், கை அடிப்பேன் இப்போ.
ஏய், என்ன பழக்கம் அதெல்லாம் உனக்கு? என்ன பழக்கம் அதெல்லாம்? வாய முடுற,
டப்பாங் டப்பாங் அலையாதிக்கிறா, துடிக்காதடா இது.
வாய மூடு, வாய முறை பெட்டே.
பெட்டியா?
ஆமா,
எத்தனையோ சர்வீஸ்ல பொட்டிகளை பார்த்துக்கிறேன். பெட்டன்னா என்னம்மா?
அது நீதான் டிஃப்ரெண்டா இருக்கிறல்ல.
பொட்டினும் பொட்டி நான் பெட்டேன்.
ஆமா, அது எல்லாமே தலைவரே நீ அது உருவாகந்தே நீ தான் போல உண்மையாவே பார்த்தா.
ஜியா.
கரெக்டா சொல்றேன். இருந்தாலும் இங்க பாருடா, உனக்கு வேலை கொடுத்தாச்சு, யாரு வராங்கன்னு பாரு.
உக்காரேம்மா.
ஆ.